குகேஷை தூக்கி கொண்டாடின நம்ம காசிமாவை கடைசி வரைக்கும் கண்டுக்காம விட்டோமே. ஏன்? khazima வடசென்னையிலேருந்து வந்ததுனாலயா? ரெண்டு பேருமே வேர்ல்டு சாம்பியன் தான், ரெண்டு பேருமே தமிழ்நாட்டுக்காக போனவங்க தான். அதுல ஒரு ஆளை ஆல் ஓவர் வேர்ல்டு பூரா தெரியும், இன்னொரு ஆளை அவங்க ஏரியாவை தாண்டி அடுத்த ஏரியாவுக்கு கூட தெரியாது. குகேஷ் நம்ம அத்தனை பேர் எவ்வளவு தலையில தூக்கி வச்சு கொண்டாடணும். பதினெட்டு வயசுல வேர்ல்டு சாம்பியன்ஷிப் செஸ்ஸில் சந்தோஷமா இருக்கு, பெருமையா இருக்கு, கொண்டாடணும் இல்லையா? பதினேழு வயசுல அதுவும் ஒரு பொம்பளை புள்ள வேர்ல்டு சாம்பியன்ஷிப் அடிச்சிருக்குப்பா. எவனுக்காச்சும் தெரியும்? செலிப்ரேட் பண்ணிருக்கீங்க. செலிப்ரேட்ல வேண்டாம், முதல்ல இந்த விஷயம் முதல்ல தெரியுமான்றதை பார்த்து. khazima அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினேழு வயசு பொண்ணு, வட சென்னை பொண்ணு, நம்ம இந்த வட சென்னையில் தனுஷ் ஆடுவாப்புல இல்லை ஷார்ப்பா பிள்ளைங்கள, அதே மாதிரியே carrom ல வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பை பதினேழு வயசுல அடிச்சிருக்கு அந்த பாப்பா. ஏழு வயசுல கிட்டத்தட்ட குகேஷை விட, ஏன்னா குகேஷ் ஒன்பது வயசுல கனவு கண்டாப்புல, இந்த புள்ள ஏழு வயசுல இருந்து கனவு கண்டு அதை நிறைவேற்றிட்டு வந்திருக்கு. எப்ப தெரியுமா ஜெயிச்சது? இப்ப டிசம்பர்ல கொண்டாடுறோம் இல்லைங்களா குகேஷ, நவம்பர்ல அந்த பாப்பா வேர்ல்டு சாம்பியன்ஷிப் அடிச்சுட்டு வந்திருக்கு. ஆனா இங்க கொடுத்த அந்த முக்கியத்துவத்தை ஒருத்தன் கூட ஏன் எட்டி பார்க்கல? அந்த கவரேஜ் ஏன் இல்லை? carrom அவ்வளவு கேவலமான விளையாட்டா, இல்லை ரொம்ப ஈஸியான விளையாட்டா, இல்லை மட்டமான விளையாட்டா, இல்லை அங்கீகரிக்கப்படாத ஒரு அங்கீகரிக்கப்படாத விளையாட்டுக்கு எவனாச்சும் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் கொடுப்பானா சார்? நடத்தியிருக்காங்களே. இதெல்லாம் கவர்மெண்ட் மேலே தப்பு சொல்லி, ஆக்சுவலி கவர்மெண்ட் மேலே ஒரு பிரச்சனை இருக்குது. அது ஏன் அப்படின்னா கவர்மெண்ட்டு இவங்களை அமுச்சு வச்சது கவர்மெண்ட். ஏன்னா இங்கேருந்து போகிற செலவு, அதாவது வேர்ல்டு சாம்பியன்ஷிப்புக்கு ரெடி ஆகிட்டாங்க, ஏப்ரல்லே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, ஜூன் மாதத்தில் காசு வேணும்னு இருக்காங்க. அது எப்போ வேணால் உங்களை கூப்பிடுவாங்க, ஆனால் நீங்கள் ஒரு ஓப்பன் டிக்கெட் எடுத்து வச்சுக்கிட்டு உட்காந்துருங்கன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் ரூபாய் செலவாகுமா. இங்கேருந்து செலக்ட் ஆன அத்தனை பேருக்கும் கவர்மெண்ட்டு, நம்ம இவர் முதல்வர் ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், இவங்க வந்து இப்போ அந்த ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டரை லட்ச ரூபாய் கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு. ஆக்சுவலி அவங்களால தான் இவங்க போனது. நீங்கள் போய் ஜெயிச்சுட்டு வாங்க, அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்குவோம், வந்து என்னை பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணுவாங்க. இப்போ அனௌன்ஸ் பண்ண வேண்டியது, ஆட வேண்டியது மட்டும்தான் அவங்களோட பொறுப்பு, ஜெயிக்க வேண்டியது மட்டும்தான் அவங்களோட பொறுப்பு. இந்த மாதிரி செஞ்சுட்டாங்க, ஜெயிச்சுட்டாங்க. carrom ல ஜெயிச்சா இந்தியாவுக்கு பெருமை இல்லையா சார்? carrom ல ஜெயிச்சா இந்தியா ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி ஆயிடுமா? விளையாண்டுருக்கா இல்லை? carrom விளையாடுறது ஒன்றும் சாதாரணமான விஷயம் கிடையாது சார்.
ப்ராக்டிஸு இந்த தியானம் பண்ணுற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் தியானம் கூட அரை மணி நேரத்தில் முடிச்சிருவாங்க. ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் ஆடாமல் அசையாமல் அவனுக்குள்ளே உட்காந்து விளையாடணும். ஒரு சின்ன ஃபோக்கஸ் இருந்தால் கூட, அதாவது லைட்டாக அவனுக்குள்ளே அப்படி இப்படி வந்துட்டு போனான்னு வைங்களேன், அப்படி வந்துட்டு போகிறது கூட இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக கவனமாக இருக்க வேண்டிய விளையாட்டு. கிட்டத்தட்ட செஸ்ஸுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபோக்கஸ் தேவையோ அதே அளவுக்கு கேரமுக்கு ஃபோக்கஸ் தேவை. அப்படி இருந்தால் தான் அதை பண்ண முடியும். அவங்க அப்பா ஒரு carrom பிளேயர். ஆக்சுவலி அவங்க அண்ணனை பண்ணணும்னு பார்த்துருக்காங்க வேர்ல்டு சாம்பியன்ஷிப், அவங்க அண்ணனால் முடியலை. அதுக்கப்புறம் இந்த புள்ள யதார்த்தமாக நான் விளையாடுறேன், சரி ஏதோ ஜாலி தான் புள்ள கேட்குது போலன்னு சொல்லி அவங்கள ஆட விட்டுருக்காங்க. பார்த்தா ஆட்டம் அனல் பறந்துருக்கு. கொஞ்சம் அவங்க அப்பா வெறும் ஆட்டோ டிரைவர், வெறும் ஆட்டோ டிரைவர், வீட்டுக்குள்ளே வேறு எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. ஏன் அந்த பிள்ளைய தூக்கி கொண்டாடல? அந்த ஏரியாலேருந்து எவனும் வந்தால் கொண்டாடக்கூடாதுன்னு ஏதோ சட்டமான்னு இல்லைப்பா கேட்குற. இல்லை அந்த இங்கிலீஷ் நுனி நாக்கில் பேச முடியாத அந்த பிள்ளைகிட்ட போயிட்டு நம்ம என்னத்தை பண்ண போகிறோம்? வேர்ல்டு லெவலில் போயிட்டு அந்த பிள்ளை சாதனை பண்ணிட்டு வந்திருக்கோம். மற்ற எல்லா நாட்டிலேருந்தும் வந்திருக்காங்க. அவங்க அப்பா அவ்வளோ கஷ்டத்துல காலைல ஸ்கூலுக்கு எட்டு மணிக்கு போதுனா நாலு மணிக்கு எழுந்திரிச்சு எட்டு மணி வரைக்கும் carrom ஆடுமா, திரும்ப ஆறு மணிக்கு எழுந்திரிச்சுன்னா ஆறு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் carrom ஆடுமா. வேற எந்த வேலையும் கிடையாது. ரா பகல அந்த பிள்ளையும் உழைச்சிருக்கு. ஆனால் இப்பேற்பட்ட ஆளை கண்டிப்பாக கவர்மெண்ட்டு கண்டுக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அந்த கவர்மெண்ட்டு கொஞ்சம் தூக்கி இப்போ ஒரு பெரிய பாராட்டு விழா நடத்துகிறோம்ல, பெரிய பாராட்டு விழா, அதுக்கு பதிலாக அந்த பிள்ளைய கூப்பிட்டு வச்சு ஜெயிச்சிருச்சு இந்த பிள்ளை, தமிழ்நாடு பூரா சொல்லி பாருங்க, எவ்வளோ இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். வேர்ல்டு சாம்பியன்ஷிப் சார், எனக்கு அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. வேர்ல்டு சாம்பியன்ஷிப்பையே வந்து ஏதோ சும்மா சாதாரண ஏதோ சமத்துவ பொங்கலில் உட்காந்து விளையாண்டு ப்ரைஸ் இந்த கிண்ணம் கொடுக்குற மாதிரி நினச்சிட்டாங்க போல. எல்லா விளையாட்டுக்கும் ஒரே மாதிரியான ஒரு மரியாதையை கொடுத்து போகிறது சார். அவங்களும் கஷ்டப்படுறாங்க, அவங்களும் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்க வீட்லேயும் இப்போ குகேஷோட அப்பாவை நம்ம எவ்வளோ பெருமையாக பேசுகிறோம், அதை விட ஒரு படி மேலே, ஒரு படி இல்லை நூறு படி மேலே இந்த காசிமாவோட அப்பா. அதுக்காக குகேஷோட அப்பாவை சாதாரணமாக சொல்லலை, ஆனால் இவரோட அப்பாவை காசிமாவோட அப்பாவை ரொம்ப சாதாரணமாக நினச்சிட்டாங்க. இல்லை அவருக்கு அந்த அங்கீ ஆனால் அவங்க அந்த அங்கீகாரத்தை பற்றி கவலையே படல தெரியுமா? உண்மையில கவலைப்படல, பெருமைப்படுறாங்க. நாங்கள் நினச்சதை சாதிச்சிட்டோம், அவங்க நினச்ச அச்சீவ்மெண்ட் நடந்துருச்சு. தூள் தோளில் தூக்கி வச்சு கொண்டாட வேண்டியது யாரு? நம்ம தானே. தப்பு பண்ணுறோம் இல்லையா? போயிட்டு அந்த பிள்ளை ஆனால் அஞ்சு கோடி ரூபா கொடுக்க வேண்டாங்க, ஒரு அஞ்சு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தா அந்த பிள்ளைய இங்கே பாரு இந்த மாதிரி இருக்குது, நீங்களும் உங்கள் உங்கள் வீட்டு பிள்ளையில இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா இவங்களும் வந்து நல்லா சாதனை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம், சின்ன விஷயம். அந்த பிள்ளைக்கு இன்னும் நிறைய கனவு லட்சியங்கள்லாம் இருக்குது. ஆனால் காசு இல்லை, பேர் இல்லை, புகழ் இல்லை, எதுவுமே இல்லை. தன்னந்தனியாக அந்த புள்ள இன்னமும் நின்று போராடிக்கிட்டு இருக்கு, இனிமேலும் போராடும். அதுக்கு கூட நின்று துணையாக நின்று அந்த பிள்ளைய தூக்கி கொண்டாட வேண்டியது நம்ம. முடிஞ்சா செய்.